T twenty ஃபார்மேட்டில் வந்துட்டு சஞ்சு அண்ட் சிவம் துபே ஒரு புதிய அத்தியா அத்தியாயத்தை உருவாக்கியுள்ளார்கள் என்றே சொல்லலாங்க. கடைசி மேட்ச், அதாவது மூன்றாவது டி டுவெண்ட்டி மேட்ச் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தியிருக்காங்க சஞ்சு அண்டு சிவம் துபே என்றே சொல்லலாங்க. என்ன சொல்கிறது, ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி மிராக்கலான போட்டி, உலகம் பார்த்திடாத மேட்ச் என்றே சொல்லலாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூறாவளித்தனமாக ப்ளே பண்ணியிருக்காங்க என்றே சொல்லலாம். இந்தியா ஆப்கான் மூணு டி டுவெண்ட்டி போட்டி தொடரில் வந்துட்டு ஈஸியாக, அதாவது தொடரை கைப்பற்றி உள்ளார்கள் என்றே சொல்லாங்க டீம் இந்தியா. மூன்றாவது டி டுவெண்ட்டி மேட்ச் நாளை பேங்க் நாளை இரவு ஏழு மணிக்கு பெங்களூரில் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் பயிற்சி ஆட்டம் நடந்தது. அந்த பயிற்சி ஆட்டத்தில் தான் பட்டாசா தெரிச்சிருக்காங்க சஞ்சு அண்ட் சிவம் துபே. கிட்டத்தட்ட சஞ்சு சாம்சன் அறுபது பந்தில் வந்துட்டு நூற்றி இருபது ரன் கன்வெர்ட் பண்ணார். இவர் அதாவது சிவம் துபே பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி அடிச்சிருக்காருங்க. வெறும் அறுபத்தி எட்டு பந்தில் ஒன் ஃபிஃப்டி கிட்ட நெருங்கியிருக்காரு. பதினாறு சிக்ஸர் தெறிக்க விட்டுருக்காரு சிவம் துபே. அண்ட் இவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா சஞ்சு சாம்சன் பன்னெண்டு சிக்ஸர் வீசியிருக்காரு. தாறு மாறு தக்காளி சோறு என்றுதாங்க சொல்லணும். என்ன சொல்கிறது, சிக்ஸர் ஆல் டைரக்ஷன் வெடிக்குது, தெரிக்குது, பறக்குது, சட்டார் பட்டார் பட்டார் சட்டார்னு யார் போட்டாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஹைலைட்ஸ் கேமாக தான் இருந்தது. அதான் நான் சொன்னேன் உலகம் பார்த்திராத மேட்ச். எதுக்கு இதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, முந்நூற்றி ஐம்பது ரன் டார்கெட் செட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா Rohit Sharma வும் Virat Kohli யும் இந்த சீரீஸ் வின் பண்ணதுனால இளம் பிளேயர்களுக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அதானே சீனியர் பிளேயர்களோட கடமை. சஞ்சு சாம்சன் தான் கடைசி மேட்ச் கேப்டன் பண்ண போறாருங்க. கடைசி மேட்ச் பெங்களூரில் தான் நடைபெற உள்ளது. பெங்களூர் வந்துட்டு பொட்டி கிரவுண்டு. இங்கே பயிற்சி ஆட்டம் நடந்தது. எந்த ஸ்பின்னர் போட்டாலும் சிக்ஸர் தான். அதாவது சஞ்சு சாம்சன் ஹாட்ரிக்காக நாலு சிக்ஸர் ஒரே ஓவரில் வீசினார். இவர் அஞ்சு சிக்ஸர் வீசினாருங்க நம்பி ஒரே ஓவரில். சிவம் துபே ஒரு கலச்சு போட்டாங்க என்றே சொல்லலாம். இந்த மேட்ச் வந்துட்டு ஒரு என்னங்க சொல்கிறது, ஒவ்வொரு கிரிக்கெட் ஃபேன்ஸுக்குமே வந்துட்டு இப்படியெல்லாம் ஒரு மேட்ச் நடக்குமா, ஒரு பிரளயமான மேட்ச் வந்துட்டு நடந்திருக்கு என்றே சொல்லலாங்க. இயற்கை அழிவு எப்பயாதான் நடக்கும். அந்த மாதிரி ஒரு அழிவை வந்துட்டு ஆப்கானிஸ்தானை அலற வச்சு அடிச்சிருக்காங்க சிவம் துபே, சஞ்சு சாம்சன். முந்நூற்றம்பது ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் இரண்டு இரண்டு பேட்ஸ்மேன் சதம் அடிப்பது இதுவே முதல் முறைங்க. பின்னர் எதிர்த்து சேஸ் பண்ணாங்க. முந்நூற்றி ஐம்பது அடிக்கும் போதே அவங்களுக்கு அவ்வளோதாங்க, கிட்டத்தட்ட நரம்பெல்லாம் சத்து போயிடுச்சுன்னு வைங்களேன். தொண்ணூற்றி எட்டு ரனில் ஆல் அவுட்டு. இந்திய பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா தி மாசாக இருந்தது. பேட்டிங்கும் சரி பவுலிங்கும் சரி. என்ன நடந்ததுன்னே ஆப்கானிஸ்தானுக்கு கடைசி வரை புரியாமல் பொட்டலாம் ஆயிட்டாங்க என்றே சொல்லாங்க. சிவம் துபே இருக்கிற ஃபார்முக்கு டெஃபினட்டாக நம்ம இந்த வருடம் T twenty world cup win பண்ண வாய்ப்பு இருக்குது. சேம் டைம் சஞ்சு சாம்சனும் இறங்கி செஞ்சிருக்கிறதுனால அவருக்கும் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் டெஃபினட்டாக இடம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. பட்டு ஃபைனல் மேட்ச் வந்துட்டு நாளைக்கு பெங்களூரில் இரவு ஏழரை மணிக்கு நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஏழு மணி ஓகேவா?